தடாதகை என்ற பெயரில் வளர்ந்த மதுரை மீனாட்சி அம்மன் கல்வி, வீரம் என்று அனைத்து கலைகளையும் கற்று தேர்ந்து பாண்டிய நாட்டின் அரசியானாள். மேலும் செங்கோல் வழுவாமல் ஆட்சி புரிந்து தனது நாட்டை விரிவுபடுத்த வேண்டி பல மன்னர்களிடம் போரிட்டு வெற்றியும் பெற்றார். அதே சமயம் கைலை மலையை கைப்பற்ற வேண்டும் என்று எண்ணி தனது படைகளுடன் சென்று போர் தொடுக்கிறாள். அப்பொழுது பூத படைகளும் நந்திதேவரின் படைகளும் அனைத்துமே தோற்று போய் விடுகிறது. பின்பு கைலை மலையின் அதிபதியாக இருக்கக்கூடிய இறைவன் போர்க்கோலத்தோடு அங்கு எழுந்தருளுகிறார். அவரை பார்த்த தடாதகை நாணம் கொண்டு தனக்கான கணவர் இறைவன்தான் என்று உணர்கிறார். இதனைத் தொடர்ந்து அங்கையர்கன்னியான தடாதகை மீனாட்சி அம்மைக்கும் சோமசுந்தர பாண்டியனான சொக்கநாதருக்கும் திருமணமானது வெகு விமரிசையா நடக்குது. இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.